தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் காணாமல் போன சிறுவன் பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் உயிரிழந்து கிடந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவன் கொலை செய்யப்பட்டு மாடியில் வீசப்பட்டாரா என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவில்பட்டி காந்திநகர் பகுதியை சேர்ந்த கட்டிட தொழிலாளி கார்த்திக் முருகன் பாலசுந்தரி தம்பதியருக்கு மணிகண்டன், கருப்பசாமி என்ற இரு மகன்கள் உள்ளனர். மணிகண்டன் அங்குள்ள நகராட்சி பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறான். கருப்பசாமிக்கு உடல்நிலை சரியில்லாததால் கடந்த சில நாட்களுக்கு பள்ளிக்கு செல்லவில்லை. திங்கட்கிழமை காலை தாய் பாலசுந்தரி தீப்பெட்டி ஆலைக்கு வேலை சென்றிருந்த நிலையில் கருப்பசாமி மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இந்நிலையில் வீட்டிலிருந்த சிறுவன் மாயமாகியுள்ளார். கருப்பசாமி கழுத்தில் 1.5 பவன் தங்கச் செயின் மற்றும் கையில் 1 கிராம் தங்க மோதிரம் அணிந்திருந்ததாக கூறப்படுகிறது. சிறுவனை பல இடங்களில் தேடியும் கிடைக்காததால் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். போலீசார் 3 தனிப்படைகள் மூலம் அப்பகுதி முழுவதும் சிறுவனை தேடி வந்த நிலையில் இன்று அதிகாலையில் சிறுவன் வீட்டு அருகே இருந்த பக்கத்து வீட்டு மாடியில் மயக்கமடைந்த நிலையில் கிடந்துள்ளான். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சிறுவன் உயிரிழந்தது பல மணி நேரம் ஆகிவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சிறுவன் கொலை செய்யப்பட்டு மொட்டை மாடியில் வீசப்பட்டானா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.